Hi friends, welcome to Kathijawithiq. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் காலை டிஃபன் வந்து மேகி. மேகி வந்து என் பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். மந்த்லி ஒன்ஸ் தான் நான் அவளுக்கு மேகியே தருவேன். அதனால் அதில் வந்து முட்டை போட்டுருவேன். எக்கு வந்து ஃப்ரை பண்ணி தான் போடுவேன். அதெல்லாம் பச்சை முட்டைக்கோஸ் போடுவேன். யாரும் நிறையா தரக்கூடாதும்பாங்க. அதனால் குழந்தைங்க கேட்கதானங்க செய்யும். அதனால் மந்த்லி ஒன்ஸ் மட்டும் போடுவோம். அங்கே பாருங்கள் எவ்வளோ விரும்பி சாப்பிட்றான்னு. எனக்கு ரொம்ப எனக்கும் ரொம்ப பிடிக்கும். நம்ம பிடிக்கும்னு நம்ம செஞ்சோம்னா அவளும் வாங்கி வாங்கி சாப்பிட்ருவான்னு நானும் கண்ட்ரோலாக இருந்துட்டு மந்த்லி ஒன்ஸ் தாங்க நாங்கள் செஞ்சு சாப்பிட்டுப்போம். அப்புறம் நைட் சாரி மதியத்துக்கு வந்து நான் வந்து பொன்னாங்கண்ணி கீரையும் சொரக்காய் சாம்பார் தாங்க செய்கிறேன். வாரத்தில் ஒரு நாள் நான் கீரை சமைப்பேன். இந்த ட்ரிப்பு பொன்னாங்கண்ணி கீரை ரொம்ப ரொம்ப நல்லது. இதுக்கு வந்து எண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, பூண்டு, வெங்காயம் அவ்வளோதாங்க. இது மூணையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு கீரையை போட்டு அள்ளி அது கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் பருப்பு இதை ஊற்றிடுவேன். பருப்புலேயே நான் வந்து பச்சை மிளகா தக்காளி போட்டுருவேன். ஏன்னா சாம்பாருக்கு அவிக்கிற பருப்புனால அதை போட்டு செஞ்சுருவேங்க. தேங்காய் அரைச்சி ஊற்றிடுவேன். இந்த சைடு சொ சொரக்காய் சாம்பார், இங்கிட்டு பொன்னாங்கண்ணி கீரைங்க, ரெண்டையும் செஞ்சாச்சுங்க. செஞ்சுட்டேன். இப்போ ம இது செஞ்சு முடிச்சுட்டு நான் என்ன பண்ணணும்னா கடைக்கு போகணும். கடைக்கு போய் ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்து தான் நெத்திலி கருவாடு வறுக்கணுங்க. அதனால் இந்த கண்ட்டு இதை வந்து அப்படியே கண்டினியூ பண்ண முடியாது. பொன்னாங்கண்ணி கீரையும் பருப்பு செஞ்சதை மட்டும்தான் இதில் நான் காமிக்கிறேன். வந்து நான் வந்து ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்ததையும் நெத்திலி கருவாடு செஞ்சதையும் நான் உங்களுக்கு, நெத்திலி கருவாடு நாங்கள் ஃப்ரை தான் சாப்பிடுவோம், கிரேவிலாம் சாப்பிட மாட்டோம். ஃப்ரை வந்து எங்கள் மூ எனக்கும் சரி எங்கள் மூணு பேர்த்துக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் நாங்கள் நெத்திலி கருவாடு ஃப்ரை பண்ணணும். இதுக்கு வந்து காம்பினேஷன் எங்களுக்கு பொன்னாங்கண்ணி கீரை கூட்டுனா நெத்திலி கருவாடு ஃப்ரை தான் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மறுபடியும் வந்து மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.